இறை இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்றைய இறைவார்த்தை வழிபாட்டிலே ஆண்டவர் இறையாட்சி பற்றி உவமைகள் வாயிலாக நமக்கு எடுத்துரைக்கின்றார். அன்புக்குரியவர்களே, முதலில் இறையாட்சி என்பது என்ன என்ற கேள்வி நமக்குள் எழலாம். இறையாட்சி என்பது ஒன்றுமே இல்லை, இறைவனுடைய திருவுளத்தை நிறைவேற்ற முயல்வது, இறைவனுக்கு உகந்தவளாக வாழ முயற்சிப்பது. இன்றைய இரண்டாம் வாசகத்திலே திருத்தூதர் பவுல் அழகாக கூறுகிறார். எனவே நாம் இவ்வுடலில் குடியிருந்தாலும் அதிலிருந்து குடிபெயர்ந்தாலும் அவருக்கு உகந்தவராய் இருப்பதே நம் நோக்கம். கடவுளுக்கு உகந்தவளாக வாழ்வதே கடவுளின் திருவுளத்தை நிறைவேற்ற முயற்சிப்பது. அன்புக்குரியவர்களே, இந்த இறையாட்சி பற்றிய உவமைகளிலே முதலாவதாக இறைமகன் இயேசு இந்த விதை முளைத்து எழுவது பற்றி கூறுகிறார். இந்த உவமையிலிருந்து நமக்கு கிடைக்கின்ற பாடம் என்னவென்றால், முதலாவதாக பார்க்கின்ற பொழுது மனிதருடைய கையறு நிலை, ஹெல்ப்லெஸ்னஸ் ஆஃப் ஹியூமன் பீயிங்ஸ். நாம் எதுவுமே செய்ய முடியாது. இந்த உலகிலே நாம் நினைத்து கொண்டிருக்கலாம் நாம் வல்லவர்கள் பெரியவர்கள் என்று. ஆனால் வாழ்வின் ரகசியங்களை மனிதனால் அறிந்து கொள்ளவே முடியாது. ஒரு உயிர் எப்படி இருக்கிறது, அந்த உயிர் எப்படி உருவாகிறது என்று மனிதனால் கண்டுபிடிப்பதும் அல்லது அதை உருவாக்க முயற்சிப்பதும் ஒரு பயனற்ற ஒரு முயற்சி தான். அந்த ரகசியங்கள் அனைத்தும் இறைவன் கையிலே இருக்கிறது. அதே போன்றுதான் இறையாட்சியின் ரகசியமும், இறைவனுடைய மீட்பு எப்படி இந்த உலகிலே அல்லது என்னிலே இறைவன் எப்படி அந்த மீட்பின் செயலை நடத்தி கொண்டு செல்கிறார், என்னை எப்படி அவர் மனமாற செய்கிறார் என்பது அவருக்கு மட்டுமே தெரியும். அத்தகு ஒரு கையறு நிலைதான் மனிதனுடைய நிலை. ஆனால் எது எப்படி இருந்தாலும் இறைவனில் நாம் நம்பிக்கை வைக்கின்ற பொழுது அவர் தானாக தம்முடைய நம்மிலே அவர் தொடங்கியிருக்கக்கூடிய அந்த மீட்பு செயலை முடிவுக்கு கொண்டு வருவார். எனவே நாம் இறைவனை சார்ந்து நம்பி வாழ அழைக்கப்படுகின்றோம். அது மட்டுமல்லாமல் இந்த இறையாட்சி, இந்த விதை, அது இறையாட்சி ஏன் ஒரு இயற்கையில் நடக்கின்ற ஒரு நிகழ்வோடு இறைவன் ஒப்பிட வேண்டும் என்று பார்த்தால், இந்த இயற்கையில் பார்க்கின்ற பொழுது இயற்கை என்பது ஒரு ஒரு அழகான விஷயம். இயற்கையில் இந்த வலுவான ஒரு செயல், இந்த விதை முளைத்தெழுவது என்பது ஒரு வலுவான செயல். நீங்கள் பார்க்குறீங்க, சில நேரங்களில் கட்டடங்களில் கட்டள ஒரு கட்டடத்தையே பிளந்து கொண்டு விதை முளைத்தெழுவதை நாம் பார்க்கின்றோம். அதே போன்று மனிதர் உள்ளே இருக்கின்ற இறைவனுடைய ஆட்சி எதையும் எந்த தடையும் கடந்து விளைந்து அது பலன் கொடுக்கக்கூடியதாக இருக்கிறது. இறைவனோடு நாம் ஒரு அனுபவத்தை பெற்றுவிட்டோம் என்றால் அது எந்த சூழ்நிலையிலும் நம் நம் நம்மை மாற்றக்கூடிய ஒன்றாக, சமூகத்தில் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. நாம் இந்த பெங்களூரிலே நான் படித்து கொண்டிருக்கின்ற பொழுது ஆட்டோ ராஜா அவரை பற்றி கேள்விப்பட்டிருக்கேன். அவரில் அவரில் ஏற்பட்ட அந்த மனமாற்றம், அந்த ஒரு ஆதரவற்ற வயதான முதியவர்களை மீட்டெடுக்கின்ற அளவுக்கு அவருடைய வாழ்வு மாறியது. அவருடைய மனமாற்றம் அந்த சமூகத்திலே ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒன்றாக இருந்தது. அது போன்றுதான் அந்த மனிதருள் ஏற்பட்ட கண்ணுக்கு தெரியாத அந்த மாற்றம் சமூகத்திலே மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துகிறது. அதே போன்றுதான் இறையாட்சியும் நம்மில் முளைத்தெழும். அது வலுவாக முளைத்தெழும். அதன் பயனை, அதனுடைய விளைவை யாராலும் தடுக்க முடியாது. அதைத்தான் அழகாக ஆண்டவர் இயேசு அந்த விதை விதைப்பதோடு ஒப்பிட்டு சொல்கிறார். அது மட்டுமல்லாமல் இந்த விதை முளைக்கின்ற அந்த காட்சியானது நாம் பார்க்க முடியாத ஒரு காட்சி, ரகசியமாக நடக்கக்கூடியது. நாம் என்றைக்குமே பயிர் அப்படியே லைவாக முளைஞ்சு வரதை நாம் பார்க்க முடியாது. ஒரு நாள் சிறியதாக இருக்கும், மறுநாள் சென்று பார்க்கின்ற பொழுது அது மிகப்பெரிய ஒரு செடியாக வளர்ந்திருக்கலாம். அதே போன்றுதான் இறைவனுடைய ஆட்சியும் அந்த காலகட்டத்தில் வருகின்ற பொழுது மிகப்பெரிய மாற்றத்தை காண்கிறது. இதில் நாம் கவலை கொன்ப கொள்வதற்கு ஒன்றுமில்லை. ஏன் நம்மால் அதை கவனிக்க முடியவில்லை என்றால், நாம் மனிதர்கள், குறிப்பிட்ட காலமே வாழக்கூடியவர்கள். ஆனால் இறைவன் நித்தியத்துக்கும் தலைவராக இருக்கிறார். அவர் எல்லா நடப்பதை அனைத்தையுமே நிகழ்காலத்தில் நடப்பதைப் போல காணக்கூடிய சக்தி வாய்ந்தவர். எனவே இறைவனுடைய கரத்திலே இதை விட்டுவிடுவதுதான் மிக சிறந்தது. மேலும் அன்புக்குரியவர்களே, இந்த இறையாட்சி உடைய இந்த உவமையை விளக்கிய பின்பு ஆண்டவர் இயேசு நம்மிலிருந்து என்ன பண்புகளை எதிர்பார்க்கிறார் என்று பார்த்தால், முதலாவதாக நாம் பொறுமை உள்ளவர்களாக இருக்க வேண்டும். நாம் என் என்னதான் நாம் முயற்சி செய்தாலும், என்ன நாம் ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றங்களுக்காக உழைத்தாலுமே எல்லாம் கைகூடி வருவது இறைவனுடைய கையிலே தான் இருக்கிறது. கடவுளால் அருளப்படாவிட்டால் எதுவும் செய்ய முடியாது என்று இறைமகன் இயேசு நமக்கு கூறியிருக்கிறார். எனவே கடவுளுடைய அந்த செயலுக்காக, குறுக்கிடுதலுக்காக நாம் பொறுமையோடு காத்திருக்க வேண்டும். அவரோடு கரம் கோர்த்துதான் நம் நம் வாழ்வில் நாம் மாற்றத்தை கொண்டு வர முடியும். நாம் ஒரே நாளில் எதுவுமே நிகழ்த்திவிட முடியாது. எனவே பொறுமையை நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். நம்முடைய ஆன்மீக வாழ்விலும் சரி, நம்முடைய சமூக குடும்ப வாழ்விலும் பொறுமையோடு இருக்க நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். அது மட்டுமில்லாமல் எதிர்நோக்கின் மக்களாக நாம் இருக்க அழைக்கப்படுகின்றோம். இந்த இந்த வருடம் முழுவதும் நாம் எதிர்நோக்கின் அந்த ம பயணத்தில் நாம் மேற்கொண்டு மேற்கொண்டு இருக்கின்றோம். எனவே இந்த உலகிலே நிறைய நேரங்களில் நம்பிக்கையற்ற தன்மை விளைந்து கொண்டிருக்கிறது. உலகிலே பாவம் அதிகரித்து அன்பு குறைந்து உறவுகள் சிதைக்கப்பட்ட இந்த சூழ்நிலையிலே ஆண்டவர் இயேசுவை உற்று நோக்கி எதிர்நோக்கின் மக்களாக வாழ நாம் முயற்சி செய் முயற்சி செய்ய வேண்டும். என்னதான் நடந்தாலும் கடவுளுடைய கடவுள் தன்னுடைய கட்டுப்பாட்டை இழந்து விடவில்லை. இந்த உலகமும் நம் வாழ்வும் அவருடைய கரத்திலே இருக்கிறது. திருப்பாடலில் நாம் வாசிப்பதைப் போல நம் வாழ்வின் ஒவ்வொரு கட்டமும் ஆண்டவருடைய கரத்திலே இருக்கிறது. எனவே எந்த ஒரு சூழ்நிலையிலும் நேர்மறையாக சிந்திக்க நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். எதுவனாலும் இறைவன் பார்த்து கொள்வார் என்று நேர்மையாக சிந்திக்க நாம் கற்றுக்கொள்ள வேண்டும்.
அது மட்டுமல்லாமல் நாம் இப்படியெல்லாம் இந்த நம்பிக்கையோடு இந்த பண்புகளோடு வாழ்கின்ற பொழுது உடனே எந்த ஒரு மாற்றம் நிகழ்ந்துவிடப் போவதில்லை. இந்த கடுகு விதை உவமையும் அதைத்தான் சொல்லுகிறது. சிறிய சிறிய மாற்றம், சிறு பேபி ஸ்டெப்ஸ்ன்னு சொல்லுவாங்க. சின்ன சின்ன ஒரு முயற்சிகளால் தான் நம்முடைய வாழ்வில் நாம் முன்னேற முடியும். அப்படி பார்க்கின்ற பொழுது நம் ஆன்மீக வாழ்விலே நிறைய மனிதன் முன்னேறி செல்வதற்காக ஒரு அடி முன்னே வைத்தால் அடுத்த நாள் பார்க்கின்ற பொழுது இரண்டு அடி அவன் பின்னே சென்று விடுவான். அதுதான் நம்முடைய வாழ்க்கை. நாம் தடுமாறக்கூடியவர்கள், விழக்கூடியவர்கள். இந்த சூழ்நிலையிலே நாம் மனம் தளராமல் இந்த கடுகு எப்படி சிறிய தொடக்கம், கடுகு விதை ரொம்ப சின்னது, அது சிறிய தொடக்கம் மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்துவதை போல நாம் எடுக்கின்ற சின்ன சின்ன முயற்சிகள், ஒரு நம்ம கிறிஸ்துவலாக கத்தோலிக்க கிறிஸ்துவலாகிய நமக்கு ஒரு மாற்றம் என்பது எப்படி நடக்கிறது? நாம் திருப்பலிக்கு வருகிறோம், இறைவார்த்தையை கேட்கின்றோம், மேலும் ஒப்புரவு அருட்சாதனத்தில் பங்கெடுக்கின்றோம். இத்தகைய வாய்ப்புகள் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்ற பொழுது இதை நாம் பயன்படுத்தி கொண்டு சிறிய சிறிய மாற்றங்களை நம்மிலே நாம் தொடங்கினோம் என்றால் முழுவதும் இறைவனுக்கு உகந்தவர்களாக நாம் வாழ முடியும் என்பதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. எனவே இந்த கருத்துக்களை மனதில் எடுத்துக்கொண்டு தினம்தோறும் நான் இறைவனுக்கு உகந்தவர்களாக வாழ சிறு சிறு முயற்சிகளை எடுக்க மனம் தளராமல் நாம் முனைப்பு காட்ட வேண்டும் அன்புக்குரியவர்களே. எனவே அதற்கான அருளை இந்த திருப்பலியிலே நாம் தொடர்ந்து மன்றாடுவோம்.